இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற தலைப்பு தேவன் என் நிலையான கோட்டை. வசனம் சங்கீதம் தொண்ணூற்றி ஒன்று ரெண்டு. நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். இங்கு தாவீது தேவனை அடைக்கலமாகவும் கோட்டையாகவும் அழைக்கிறார். அடைக்கலம் என்பது அற்புதமான பாதுகாப்பு தருகின்ற ஒரு இடம். கோட்டை என்பது சுவர்களால் சுற்றப்பட்டு பகைவர்களை தடுக்கக்கூடிய இடம். அடைக்கலம் என்பது பயம், சந்தேகம், உலக பிரச்சனைகள் ஆகியவற்றிலிருந்து முழுமையான விடுதலை தருவது. அப்போது நம்மளுடைய அடைக்கலம் யாரு? தேவன். நம்ம அப்போ தாவீது சொல்வது போல், நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன் என்று சொல்லும்படியாக தேவன் நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். பாருங்க, ஒரு அடைக்கலம் அப்படின்ற போது நம்மளுக்கு தேவன் நம்மளுக்கு அடைக்கலமாக இருக்கிறார் என்று விசுவாசிக்கும் போது பயத்துக்கும் சந்தேகத்திற்கும் பிரச்சனைகளையும் கண்டு நம்ம என்ன பண்ண மாட்டோம், பயப்பட மாட்டோம். அதையே தியானித்து அதையே யோசித்துக்கிட்டு இருக்க மாட்டோம். நம்ம தேவன் மேலே அவர் என் அடைக்கலம், என்னை விடுதலை பண்ணி விட்டார், அவர் சிலுவையில் எல்லாவற்றையும் செய்து முடித்தார் என்று விசுவாசிக்கும் பொழுது அவர் நம்மளுக்கு அடைக்கலம். பாருங்க, தாவீது வராத ஒரு பிரச்சனையா, போராட்டமா, சத்ருவின் தாக்குதல் எவ்வளோ இருந்தது அவருக்கு. ஆனாலும் பாருங்களேன், அவர் என் அவர் அவரை நோக்கி கூப்பிட்றாரு பாருங்களேன், நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, நான் நம்பி இருக்கிறவர் என்று சொல்லுவேன். பாருங்க, அநேக வேளையில அவர் தேவனை துதிக்கிறார் பாருங்களேன். எத்தனையோ விஷயத்துல இந்த சவுல் இந்த தாவீதை கொலை செய்வதற்காக எவ்வளோ காரியங்கள் செய்யும் பொழுது இவர் மலைகளிலும் காடுகளிலும் வனாந்தரத்திலையும் இந்த கோட்டைகளையும் போயிட்டு என்ன பண்ணுவார்னா தன்னை காத்து கொள்வார். பாருங்க, தேவன் அப்படியாக சத்துருவின் கைக்கு கொடுக்காம அதுலேருந்து மீட்டு அவரை பாதுகாத்து கொண்டார். அநேக தரம் சவுல் அவரோட ஜீவனை எடுக்கிறதுக்கு வகை தேடி கொண்டிருந்தார் பாருங்களேன். ஆனால் தேவன் ஒரு நாளும் சவுலின் கைக்கு அவர் உத்தரவு கொடுக்கவே இல்லை பாருங்க. தேவன் காத்து கொண்டார். அவர் வந்து ஏன்னா அவர் ஜீவனை ஜீவன் மேலே அதிகாரம் இருக்குது தேவனுக்கு பாருங்க. அப்போ தாவீதின் ஜீவனை பாதுகாத்தார் பாருங்களேன். சவுலிடம் விட்டு விடலை அவரு. சவுலின் கைக்கு தேவன் பாதுகாத்தார். அவரோட நம்பிக்கை தேவன் மேலதான் இருந்துச்சு. அதுதான் பாருங்க, இன்றைக்கு நம்ம நம்மளோட நம்பிக்கை யார் மேல இருக்குது? தேவன் மேல இருக்குதா? அப்போ நம்ம விசுவாசிப்போம். ஒரு கோட்டை என்பது எதிரிக்கு எதிராக பாதுகாக்கக்கூடிய சுவர்கள் கொண்டுதான் கோட்டை என்று சொல்வார்கள். அப்போ கோட்டை என்பது நம்முடைய உண்மையான அடையாளம், the true identity in God. பாருங்க, நம்ம உண்மையான அடையாளம் எதுனா தேவன் கோட்டையாய் இரு எனக்கு இருக்கிறார், அவர் என்னை பாதுகாக்கிறார், அவர் என் கோட்டை என்று நம்ம தேவன் நம்ம தேவன் நம்மோடு இருக்கிறார், அவர் மேல என்னோட நம்பிக்கை இருக்குது என்னுடைய ஐடென்டிட்டி, நான் என்னோட உண்மையான அடையாளம், நான் தேவனுடைய பிள்ளை, தேவன் என் ஜீவனை காப்பார், என் இந்த உபத்திரங்களிலிருந்து நெருக்கத்திலிருந்து என்னை தேவன் விடுவிப்பார் என்று விசுவாசிப்பது தான் பாருங்க. பாருங்களேன், இந்த ரெண்டு சாமுவேல் ஐந்து ஏழுல, ஆனாலும் தாவீது சீயோன் கோட்டையை பிடித்தான், அது தாவீது நகரமாயிற்று. பாருங்களேன், அவர் அவர் அந்த கோட்டையை கைப்பற்றுவதற்கு முன்பு சவுலிடமிருந்து தப்பி ஓடும்போது பல்வேறு கோட்டைகளுக்கு உள்ளேயும் வெளியும் நேரத்தை செலவிட்டார் என்று பார்க்கிறோம். அப்படியாக தேவன் நம்மை முழுமையாக சூழ்ந்து பாதுகாக்கிறவராக இருக்கிறார். இன்றைக்கு இந்த புதிய உடன்படிக்கை காலகட்டத்தில் இன்றைக்கு தேவன் நம்மளோடு இடைப்படுகிற காரியம், நாம் இது முப்பரிமாண பாதுகாப்பு, அதாவது நம்மளோட ஆவி ஆத்மா சரீரத்தை பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. அவர் நமக்கு ஒரு சுவரோடு வேலியை போல, வயல்வெளி இருக்குது, எது மிருகங்கள் வந்து அதை மேய்ஞ்சிடக்கூடாதுன்னு சொல்லி சுற்றி வேலி அடைத்து பாதுகாத்து கொள்வாருங்க பாருங்க. அப்படியாக எதிரிக்கிலிருந்து எதிரிக்கிட்ட இருந்து அந்த அந்த பயிரிட்ட காரியங்களை பாதுகாத்து கொள்வாங்க. அப்படியாக தேவன் நம்மளை நம்மளையும் நம்ம குடும்பத்தையும் பிள்ளைகளையும் தேவன் வேலி அடைத்து பாதுகாத்து இருக்கிறார் பாருங்களேன். அவர் அப்படியாக தேவன் நம்மை முழுமையாக சூழ்ந்து பாதுகாக்கிறார் பாருங்க. நம்ம ஆவி ஆத்மா சரீரமும் பாதுகாக்கிறவராக இருக்கிறாரு. நம்ம கொடுக்க வேண்டிய நேரம் என்னன்னா தேவனோட செலவு பண்ற நேரம், தேவனை துதிக்க வேண்டும், தேவனோடு இணைந்திருக்கிற ஒரு ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும் பாருங்க. அதுதான் நம்மளுக்கு ஒரு ஒரு வலிமையான அரண் அரண்மனை போல இருக்கிற ஒரு பாதுகாப்பு அதுதான் பாருங்க. நம்ம தேவனோடு இருப்பது தான் பாருங்களேன். எந்த பகைவரும் நம்மை தீண்ட முடியாது, எந்த சத்துருவும் நம்மை தொட முடியாது, எந்த பிரச்சனையும் நம்ம ஈஸியாக மேற்கொள்வோம் பாருங்க. ஏன்னா தேவன் நம்ம கூட இருந்து நம்மளை வழிநடத்துகிறவராக இருக்கிறாரு. நம்ம உண்மையான பாதுகாப்பு தேவனுடன் உள்ள உறவுல தான் இருக்குது பாருங்க, ஐக்கியத்துல தான் இருக்கு. அவரை அனுதினமும் நம்ம நாடுகிறோமா, அவரை தேடுகிறோமா, அவரோட நேரத்தை செலவு பண்ணுகிறோமா, அவரை நம்ம எந்த சூழ்நிலையிலையும் அவரோட நம்ம அவரை முன்ன முன்னாடி வைத்து பார்க்கிறோமா என்று தான் தேவன் நம்மளை பார்க்கிறவராக இருக்கிறாரு. அப்ப ஒரு வசனம் இருக்குது பாருங்களேன், நீதிமொழிகள் பதினெட்டு பத்து, கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், நீதிமான் அதற்குள் ஓடி சுகமாயிருப்பான். பாருங்க, அவருடைய நாமம் பலத்த துருகம். கிறிஸ்துவுக்குள் நம்ம எல்லாம் யாரு? நீதிமான் இல்லையா? நம்ம வந்து நம்மளுடைய பாவங்கள், நம்ம குற்றங்கள், குறைவுகளை நம்ம ஆண்டவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு நம்ம அவர்கிட்ட நம்ம அந்த மன்னிப்பை பெற்றதுக்கு அப்புறம் நம்ம யாராக இருக்கிறோம்? தேவனுடைய பிள்ளையாக இருக்கிறோம். அப்போது தேவன் நமக்காக சிலுவையில் எல்லாவற்றையும் அவர் நமக்காக செய்து முடித்ததே, அது கிறிஸ்துவின் நிமித்தம் நம்ம யாராக இருக்கிறோம்? நீதிமான்களாக இருக்கிறோம். அப்போ அதற்குள் ஓடி சுகமாக இருப்போமா? எதற்குள்ள த பலத்த துருகம், நம்ம தேவனின் தேவனின் அந்த பாதுகாப்புக்குள்ளாக நம்ம சுகமாக இருப்போம் என்று சொல்லுகிறார். இன்றைய நாளில நம்ம தேவனை நம்புகிறோமா? எதிலும் அவரை அடைக்கலமாக பார்க்கிறோமா? தேவனின் பாதுகாப்பு நமக்கு இருக்க நாம் என்ன நம்பிக்கையை உறுதியாக வைத்திருக்க வேண்டும் பாருங்க. தேவன் நம்பிக்கையாக இருக்கணும் பாருங்க.
தேவனுடனான ஒரு ஒற்றுமை, ஒரு ஒன் ஒரு ஒன்றிப்பட்ட ஒரு வாழ்க்கை இருக்குதா? அது உணர்ந்து பார்க்கணும் பாருங்களேன். எந்த காரியம் செய்யறதுக்கு முன்னாடி தேவன்கிட்ட நம்ம கேட்குறோமா, அவரோட பேசுகிறோமா? ஒரு நண்பன்கிட்ட பேசுகிற மாதிரி, ஒரு தகப்பன்கிட்ட பேசுகிற மாதிரி, மூத்த சகோதரன்கிட்ட பேசுகிற மாதிரி நம்ம தேவன்கிட்ட அந்த ஐக்கியம் வைத்திருக்கிறோமா என்று நம்மளே ஆராய்ந்து பார்க்கிறோம். எந்த சூழ்நிலையும் நாம் தேவனோடு இணைந்தவளா இணைந்தவர்களா இருக்கிறோமா என்று நாம் பார்க்க வேண்டும் பாருங்க. அப்போ தேவன் நம்முடைய அடைக்கலம் கோட்டையுமா இருக்கிறார் பாருங்க. நம்ம அவருக்குள் வாழ்கிறோம், அவர் நமக்குள் வாழ்கிறார் பாருங்க. அவர் நம்மளை பாதுகாக்கிறதுனால நம்ம எந்தவித ஆபத்திலிருந்து கூட பாருங்களேன் நம்ம விடு பாதுகாக்கப்படுகிறோம். எந்த ஆபத்துலையும் நம்மளை தொடாதபடி, ஏன் நெருங்காதபடி, வியாதி வந்தால் அதை கூட நம்ம அறிக்கையிட்டு ஜெபம் பண்ணுறப்போ நம்மளுக்கு விடுதலை கிடைக்குது பாருங்களேன். ஏதாவது ஒரு வழியில் தேவன் நம்மளுக்கு சுகத்தை கொடுக்குறவராக இருக்கிறாரு. நம்மளை அப்படியே கைவிட்டுற மாட்டார். ஏன்னா நம்ம வணங்குற தேவன் ஜீவனுள்ள தேவன். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, கைவிடுவதும் இல்லை என்று பார்க்கிறோம். அவர் நம்ம நம்ம நாடுகிறோமா, நம்ம அவரை தேடுகிறோமா என்று தான் அவர் பார்க்கிறார் பாருங்களேன். ஏன்னா எல்லாவற்றையும் அவர் செய்து முடித்துட்டாரு. அவருக்குள்ளாக ஒரு ஐக்கியம், அப்பா என்ற ஒரு ஐக்கியத்துக்குள்ளாக இருக்கிறோமா, அதுதான் ரொம்ப முக்கியம் பாருங்க. நம்ம நாவால தேவனை நம்பிக்கையான சொற்களை அந்த அறிக்கை எடுக்கிறோமா, நம்ம அவரை துதிக்கிறோமா, நம்ம நாவால தேவனை துதிக்கிறோமா, தேவன் என்னிடம் இருக்கிறார் என்பதில் உறுதியாக நிற்கிறோமா என்று நம்ம ஆராய்ந்து பார்க்கணும். இப்படியாக தேவன் நம்மளோடு இடைப்படுகிறார். நம்ம அவரை நம்பி எப்படின்னா சும்மா வாய் சொற்களால் அல்ல, நம்ம இந்த மாதிரி சூழ்நிலைகள், சவாலான சூழ்நிலைகள் சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்ம அந்த நேரத்தில் ஆண்டவரே அப்பா, நான் அப்பா தாவீது சொன்னது போல நான் உம்மை நோக்கி நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று நான் சொல்லுவேன்னு சொல்லி சொல்லணும் பாருங்க. சவால்கள் வருகிற நேரத்தில், பிரச்சனைகள் வருகிற நேரத்தில், எதிர்மறையான காரியங்கள் நேரிடும் பொழுது, ஒருவேளை உங்கள் இருதயத்தில் போராட்டங்கள், பிரச்சனைகள், சரீரத்தில் பலவீனங்கள் இருக்கும் பொழுது நீங்கள் கர்த்தரை விசுவாசிக்கிறீங்களா? நீர் என் அடைக்கலம், நீர் என் கோட்டை, அப்பா நான் உமக்குள் ஓடி சுகமாயிருக்கிறேன் ஆண்டவரே, நீர் என்னை பாதுகாக்கிற தேவன், நீர் ஒருபோதும் என்னை விட்டு விலகுவதில்லை, நீர் என்னை என் கண்மணியை போல் காக்கிற தேவனாய் இருக்கிறீர் என்று நம்ம சொல்லுவோமா பாருங்களேன். கர்த்தரின் நாமம் பலத்த துருகம், கிறிஸ்துவுக்குள் நாம் நீதிமானாக இருக்கிறோம். அப்போ நாம் அவருக்குள் ஓடி சுகமாய் இருப்போம் என்று விசுவாசிப்போம். ஜெபம். அன்புள்ள தகப்பனே, நீர் எங்கள் அடைக்கலம், கோட்டை, எங்கள் தேவன், நாங்கள் நம்பியிருக்கிறவர் என்று அறிக்கை இருக்கிறோம் அப்பா. எங்கள் வாழ்க்கையில் உள்ள போராட்டங்கள், பிரச்சனைகள், பயம், சந்தேகம், கேள்விகள், நெருக்கங்கள் அனைத்துக்கும் உம்முடைய வார்த்தை எங்களை விடுதலையாக்கி இருக்குதுப்பா. இந்த சிலுவையின் கீ நிழலில் நாங்கள் இருக்கிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, நீர் எங்களுக்காக செய்து முடித்ததை நாங்கள் விசுவாசிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பாதுகாப்பில் நாங்கள் சுகமாய் தங்கி இருக்கிறோம். எங்கள் குடும்பங்கள், எங்கள் பிள்ளைகள், ஊழியங்கள் ஆண்டவரே, எங்களுடைய பொருளாதார காரியங்கள் ஆண்டவரே, எங்கள் ஒருவேளை தொழில் தொழிலில் வேலை செய்கிற ஒவ்வொருத்தருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, அவங்களுக்கு ஒரு விடுதலை, அவங்களுக்கு ஒரு சமாதானம், சந்தோஷம் ஆண்டவரே. அப்பா அவங்க மீதம் எடுத்து இந்த பூமியில் நம்முடைய ராஜ்யத்துக்கான ஆண்டவரே அவங்க விதைக்கும்படியாக கூட நாங்கள் ஜெபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே நீர் ஆண்டவரே அவங்களோடு இருந்து இந்த ஒருவேளை இதை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகள் மேலேயும் ஆண்டவரே உம்முடைய ஆசீர்வாதம் ஆண்டவரே, உம்முடைய ஆண்டவரே அந்த தேவன் அந்த கொடுக்குற அந்த பாதுகாப்பை பேசுகிறோம் கர்த்தாவே. ஒவ்வொரு குடும்பங்களை தேவ பாதுகாப்பு உண்டாகட்டும். நீர் கோட்டை, நீர் அடைக்கலம் என்று அவங்க நம்பி விசுவாசித்து ஏற்றுக்கொள்ளும்படியாக அந்த இருதயத்தில் திறந்து விடும் ஆண்டவரே. அப்பா அப்படியாக அந்த இருதயம் ஆண்டவரே தேடி நாடும்படியாக நாங்கள் செபிக்கிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே நீர் பாதுகாக்கிறவருக்கு ஆண்டவரே நீ உம்முடைய பாதுகாப்பில் நாங்கள் சுகமாய் தங்கி இருப்போம் என்று அறிக்கையிட்டு இயேசு நாமத்தினாலே செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.